மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ அம்மா இன்னைக்கு வீடு பார்க்க போனேன் நான்.
innaiku enna kadha?
பார்த்துட்டு இப்போதான் வந்திருக்கிறேன்ல, எட்டு மணி ஆயிடுச்சு.
ஆ.
சரி தோசை ஊற்றிக்கலாம், கோதுமை தோசை ஊற்றி கொஞ்சோண்டு குழம்பு கடையில் வாங்கி இன்னைக்கு சாப்பிடலாம்.
ம். ஆமா, அம்மா ரொம்ப டயர்டா இருக்காங்கப்பா, அதனால.
அனல் வந்துடும், ரொம்ப அனல் வந்துடும், சமைக்க முடியாது. தோசை மட்டும் ஊற்றிட்டு ஓடிடுறேன்,
ஆ, இருக்கு, ரைஸ் இருக்கு, ஆஃப்டர்நூன் செஞ்ச சாதம் இருக்கு.
அப்படியே அதையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஆ, இங்க மாவு கரைச்சாச்சு. கட கடன்னு ஊத்துங்க பாப்போம்.
இதை தான் ஊற்ற போகிறேன் தோசைக்கு ரெடி.
இன்னைக்கு ஸ்பெஷலா ஒரு குழம்பு வாங்கியிருக்கேன் நான்.
அது அப்புறமா தோசை ஊற்றிட்டு காட்டிடலாம் என்ன குழம்புன்னு.
ஆ. ம். இன்னைக்கு என்னன்னு தெரியல, வீடியோ போட்டேன், ஆனா கமெண்ட்ஸ் ஆஃப் ஆயிருச்சு.
ம் அது எப்படி உனக்கே தெரியலையா?
அது ஏன்னு தெரியல, ஏன் ஆஃப் ஆச்சுன்னே தெரியல. தெரியலை.
ஆ கேட்கணும், நீ youtubeல கேட்டுப்பாரு.
இந்த வால் பையன் வரான்.
டிவி பார்க்குறேன். ஒரு கோதுமை தோசை ரெண்டு மூணு ஆளுக்கு ஒன்று ஒன்று.
ஆ.
எனக்கு பங்குக்கு வரான் பாரு ஒருத்தன். சோ சோறு அப்படியே இருக்கு, மத்தியானம் சோறு அதை சாப்பிடுங்கன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிடலாம்.
ஆ.
நான் சரி நம்ம தோசை சுட்டு சாப்பிடலாம், எனக்கும் தோசை வேணுமா அவருக்கு கொண்டு போடுவாங்க. கொண்டு தோசை ஒன்று தான் கிடைக்கும் உங்களுக்குலாம். சரி
சாப்பாடு இருக்குல்ல, அப்புறம் அதை யார் சாப்பிட்றது?
ஆ அது வேற வே இல்லை, அது நான் பழைய சோறு வச்சுட்டேன்னா காலையில் சாப்பிட்ருவேன்.
சரி.
எப்படி தண்ணி ஊற்றி சூப்பராக இருக்கும் அது காலையில் நல்லா வெயிலுக்கு குளு குளு குளுன்னு உள்ளே போகுது.
ம்.
இப்போ ஒரு வாரமாக நான் அப்படியே சாப்பிட்றேன். என்ன நான் என்ன கதைன்னு எனக்கே தெரியல, பயமாக வேற இருக்கு ஒரு பக்கம்.
டெய்லி சாப்பிடாதீங்க.
ஆ அம்மா தோசை சுட்டு வந்துட்டேன்.
ஓகே,
ஆளுக்கு ஒரு தோசை, மூணு மூணு தான் சுட்டேன்.
போதும் போதும்.
இதுக்கு மேலே நம்ம சாப்பிட சோறு வேற இருக்குல்ல, இதுவும் சாப்பிடணும்.
ம். இதுதான் நாங்கள் வாங்கினது.
இதோ சூப்பராக இருக்கா? அங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டான் salvi. நல்லா நல்லிலாம் போட்டிருக்காங்க. இதோ
ஆனால் என்ன, ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அவ்வளோலாம் வர்த்து இல்லை.
இது வறுத்து இல்லை,
மட்டன் கிரேவி.
வெறும் கிரேவி தான் நிறையா இருக்குது. மட்டன் வந்து ஒரு நா நாலு பீஸ் தான், ஒரு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸா?
ம்.
ம்
அப்படி இல்லை, நல்லா சமைச்சு கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமாம், நல்லா கிரேவி நிறையா போட்டு சமைச்சு அரைச்சி என்ன அரைச்சி ஊற்றிருக்காங்கன்னு தெரியல, ஆராய்ச்சி பண்ணணும் நம்மளும் சாப்பிட்டு பார்த்துட்டு.
ம். ம். ம்.
சரி இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போது சாப்பிட்றலாமா?
ம். ம். பசிக்குது பயங்கரமாக எனக்கு.
பசிக்குது, சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை பார்க்கணும். ஒரு ஓரமாகவே வச்சுக்கலாம் கிரேவிலாம்.
ம்.
டேஸ்ட்டு தானே பார்க்க போகிறோம். இப்படி நல்லா இப்படி தொட்டு
என்ன இனிக்குதா?
இனிக்குது. உனக்கு தான் பிடிக்கும்
எல்லாமே இனிக்கும். எல்லா கடையில் வாங்கினாலும் இப்படி தான் இனிக்கும். கொஞ்சம் இனிப்பு போட்டுருவாங்க.
இனிப்பு. ம் நம்ம வந்து ரொம்ப இனிப்பு போட மாட்டோம். நம்ம லைட்டாக அது ஒரு மாதிரி கொஞ்சோண்டு சும்மா பேருக்கு அது மாதிரி வரா மாதிரி எதனா பண்ணலாம். ஆனால் எனக்கு பிடிக்காது, சேர்க்கவே மாட்டோம்.
இனிப்புலாம் நம்ம சேர்த்ததே இல்லை. சரி, அவ்வளோதான்.
ஒரு சில குழம்புல பண்ணுவோம். ம்
இன்னைக்கு இதுதான் நமக்கு dinner.
இன்னைக்கு dinner பார்த்துக்கிட்டீங்களா?
ம்.
ம் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும்.
கொஞ்ச நாளைக்கு இல்லை, ஆமாம், கொஞ்ச நாளைக்கு பார்க்குற வரைக்கும்.
இந்த வீடெல்லாம் பார்த்து முடிக்கிற வரைக்கும் நான் அப்படியே போய்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் போய் வீடை தேடுறேன்.
ம்.
தெரிஞ்சவங்க கூப்பிட்டு போய் காட்டுறாங்க.
வேற என்ன?
ஏன் மிஸ் பண்ணுவானே, சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அவங்களோட போய்.
ம். ம். ஆனால் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல.
அப்புறம் எப்போ
ரெண்டாக தான் இருக்குது வீடுங்க. லீஸுக்கு தேடணும், கிடைக்கல இன்னும்.
கிடைக்காதுன்றாங்க.
பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.
அந்த பக்கம் சொ அந்த ஸ்கூல் பக்கம்தான் சொல்லி வைக்கணுமா, புரோக்கருங்களை பார்த்து சொல்லி வைக்கணுமா.
ம்.
சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். புரோக்கர்னா புரோக்கருக்கு தனியாக காசு கொடுக்கணும் போல.
ஆமாம்.
அப்புறம் வேற எப்படி பார்க்கறது, நம்மளால அலையவும் முடியலையே.
ம்.
அலையிறதே பெரிய கஷ்டமா இருக்குது. பார்க்கலாம் எப்படின்னா ட்ரை பண்ணிடுவோம்.
சரி.
இருந்தாலும் இந்த வீட்டையும் விட்டுட்டு போக மனசு வர மாட்டேங்குது.
ஏம்மா, இது வந்து எங்களுக்கு லக்கியான வீடு.
அமைதியான வீடு நமக்கு.
ம்.
பார்க்கலாம், வீடு பார்த்தோன்னு சொல்கிறோம்.
சரி.
அந்த வீட்டையும் போய் பார்த்துருவோம் நம்ம என்ன.
ம்.
ம் சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒருத்தர் போய் டிவி பார்த்துட்டு இருக்காரு, வர மாட்டேங்கிறாரு.
கூப்பிட்டா வரமாட்டேன்றான் அவன்.
மக்களை பார்க்க வாடா அப்படின்னா வரல.
டிவி பார்க்குறான்.
சரி, நாளைக்கு கூப்பிட்டுக்கலாம்.
ம்.
இப்போ பாய்.
பாய்.